பல்லாவரம் குடியிருப்பு பகுதியில் குடிநீரில் கழிவுநீர் கலந்ததுனால இன்னைக்கு 20-30 பேர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. அதுல 3 பேர் இப்போ வரைக்கும் இறந்து விட்டார்கள். இதற்கு காரணம் உணவா இல்ல குடிநீரா? அமைச்சர்களுக்குள்ள சிறு குழப்பம். ஏன்னா சுகாதாரத்துறை அமைச்சர் என்ன சொல்றாரு, இது தண்ணீர்னாலதான் கிங் இன்ஸ்டிடியூட்டுக்கு வந்து தண்ணீரை டெஸ்ட் பண்ண அனுப்பிச்சிருக்கோம்னு சொல்றாரு. இந்த பக்கம் அமைச்சர் அன்பரசு அவர்கள் என்ன சொல்றாங்க, உணவுனாலதான். அந்த அம்மா ஒரு அம்மாட்ட கேட்டேன், மீன் சாப்பிட்டாங்க அதனாலதான். ஏன்னா அங்க குடியிருப்பு 300 குடியிருப்பு இருக்கு, 300 குடியிருப்புல இருக்கவங்களும் பாதிக்கப்பட்டிருக்கணும், ஆனா பாதிக்கப்பட்டவர்கள் 30 பேர் தான், அதனால இது தண்ணீர்னால இல்லைன்னு அவரு சொல்றதும், மேலும் பத்திரிகை நிருபரை சந்தித்த அன்பரசு அவர்கள் சொன்னது, பத்திரிகை நிருபர் வந்து கேட்கிறார், இங்க வந்து சுத்தமா இல்லையே சார், நார்மலா மழை பெஞ்ச பிறகு அங்க ப்ளீச்சிங் பவுடர் போடுறது உண்டு, அதுக்கு பதிலாக மைதா போடுறதாக குற்றம் சாட்டப்படுகிறது, அதை பத்தி என்னன்னு கேட்டா, மைதா விலை என்ன, ப்ளீச்சிங் பவுடர் விலை என்ன, ப்ளீச்சிங் பவுடர் 10-13 ரூபாய் தான் அப்படின்னு சொல்ல, டெண்டர் 55 ரூபாய்க்கு விடப்பட்டிருக்கேன்னு பத்திரிகை நிருபர் திரும்பி கேட்க அவருக்கு பதில் இல்லை. என்னன்னா இது மக்கள் தான் காரணம்னு சொல்றது ஒரு பக்கம், இன்னொன்னு குடும்பம் 300 பேரும் பாதிச்சாதான் குடிநீர்னு சொல்லி எப்படி எடுத்துக்க முடியும்? அதுவும் இல்லாம இவர்களுடைய அலட்சிய போக்குனால வெவ்வேறு இடங்கள்ல வெவ்வேறு காரணங்களுக்காக மக்கள் பலியாகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் கள்ளச்சாராயம், இன்னொரு பக்கம் போதைப் பொருட்கள், இன்னொரு பக்கம் அடிதடி, கொலை, கொள்ளை, இங்கே இந்த மாதிரி தண்ணீர்னால இந்த நிலை என்னைக்கு மாறும்? அதனாலதான் அண்ணாமலை அவர்கள் சொல்றாரு, இவர்கள் திராவிட மாடல் வந்து எங்கும் ஊழல் எதிலும் ஊழல், மக்களை பற்றி அவர்களுக்கு அக்கறை கிடையாதுன்றது சரியாகத்தான் இருக்குது. இப்படி பொறுப்பில்லாத பதிலும் இவர்களுடைய அலட்சிய போக்கால மக்களுடைய உயிர் பலியாகிறதும் தான் மிச்சம். அவர் சொல்றது சரிதானே?